Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ எங்கள் வண்டி எங்கே வந்துட்டுனா சோலாப்பூர். இப்போ நாங்கள் மகாராஷ்டிராவில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டு. ப்ராப்பர் மகாராஷ்டிரா சோலாப்பூர். எங்கள் அக்கா பாருங்க உக்காந்துட்டாங்க. இங்கே வந்தாலே நம்ம ஃபேமஸ் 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 வடாப்பாவ்,
बोलो क्या चाहिए, बोलो बड़ा।
வடாப்பாவ், பூரி, இங்கே பின்னது தால், தால் இல்லை உசல், இதுதான் கொடுப்பாங்க. மும்பை ஸ்பெஷல் இதுதான். இதை சாப்பிட்டுட்டு தான் மனுஷன் ஒரு ஒரு நாள் காலத்தையும் உலத்தையும் சொல்லிடுறாங்க.
पूरी भाजी, पाव भाजी,
இட்லியும் வச்சுருக்காங்க.
या साइड।
எங்கள் அக்கா தான் வடாப்பாவ் வச்சாங்கன்னா சாப்பிட்றதில்ல. ஆனால் இவங்களுக்கு நமக்கு அவங்க சாப்பாடு பிடிக்கும். ஆனால் வந்து இவங்களுக்கு நம்ம வடாப்பாவ் ரொம்ப ஃபேமஸாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்? நீங்கள் மும்பையில் இருக்கவங்களுக்கு தெரியும் வடாப்பாவை பற்றி. தமிழ்நாட்டுக்காரங்க மும்பை வந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக வடாப்பாவ் சாப்பிடுங்க வாங்கி. ஃபஸ்ட்டுலாம் நாங்களாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது வடாப்பாவெலாம் ரொம்ப 2 ரூபா 3 ரூபா கிடைக்கும். இப்போ 10 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஆனால் ரொம்ப சின்னது. 20 ரூபாய்க்கு நல்லா சூப்பராக பெருசாக கிடைக்கும். எங்கள் ரெண்டு அக்கா இறங்குறதே இல்லை. நானும் எங்கள் அக்கா வந்து சேர்ந்து இறங்கி இறங்கி சும்மா சரி நம்ம சோலாப்பூரை காட்டுவோமே. மோஸ்ட்லி ட்ரெயின் எல்லாம் காலி ஆகிட்டு எங்களுக்கு டைம் வந்து சாயங்காலம் 6 மணி கல்யாணம் காட்டுது. ப்ளஸ் வந்து பின்ன அதுக்கப்புறம் 6:15 6:30 நம்ம டானா. இங்கே பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர் எல்லாமே மராட்டி மகாராஷ்டிரா பேசுவாங்க. மும்பை நம்ம போயிட்டோம்னா எல்லாமே தமிழ், குஜராத்தி, மாரவாடி, பங்காளின்னு எல்லா லாங்குவேஜும் இருக்கும். எங்கள் அக்கா ட்ரெயின் மூவ் ஆகுதுன்னு பயந்து என்னை விட்டுட்டு ஓடியே போயிட்டு. என்ன இது வேணுமா? என்ன வேணும்? பாவ் பாஜி வேணுமா? பாவ் பாஜி கைசா एक பிளேட்?
पाव भाजी 50.
50 रुपया.
हाँ.
50 ரூபா ஒரு பிளேட்டு. 50 ரூபா ஒரு பிளேட்டா? ரெண்டு வேணுமா? தோ தோ. பாவம் சின்ன குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க, அவங்களால வாங்க முடியல. நான் கீழே நிற்கிறேன், அதனால அவங்களுக்கு त्यांना द्या ना. ते उभे ना, त्यांना द्या. दोन दोन.
दोन प्लेट पाव भाजी.
ஆ இந்தாங்க வாங்கிக்கோங்கம்மா. अजून एक द्या त्यांना, अजून एक द्या. पैसे दे सुन.
हाँ दे रहा मैडम, दे रहा, बहुत अच्छे।
अच्छा अच्छा, அதான் பணத்தை கொடுங்க வண்டி போயிருந்தா. அவர் சொல்றாரு வண்டி பிறப்பிட்டு போயிட்டாலும் நிப்பாட்டு வரான். 400 ரூபாய் பாவம் அந்த பொண்ணு பணம்.
अरे बाहेर रंग रे.
வாய் மட்டும்தான் பெருசாக பேசுவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
நம்ம முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஒருத்தவங்க சின்ன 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 ஹெல்ப்லாம் பண்ணணும். எல்லாம் தெரில, நமக்கு நாளைக்கு எப்படின்னு தெரில, சரிங்களா? நம்ம இனி அடுத்த பிள்ளைங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதே நடக்கும். இது பார்த்துக்கோங்க, சோலாப்பூர் ஜங்ஷன் ரொம்ப பெரிய ஜங்ஷன். அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலுமே வந்து குப்பை நிறைஞ்சி போகுது ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வாஷ்ரூம்லாம் சுத்தமாக இருக்குது, ரெஸ்ட் ரூம்லாம் சுத்தமாக இருக்குது. மோர் விற்கிறவங்க, பால் விற்கிறவங்க, தண்ணி விற்கிறவங்க எல்லாம் வாங்க, நம்ம அப்படியே உள்ளே போகலாம். போக அப்படியே சூப்பராக ஜில்லுன்னு இருக்குது.
दही लस्सी बटर मिल्क.
நீ ஏன் ஓடி வந்துட்ட? ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிட்டுன்னு ஓடி வந்துட்டியா? சாப்பிட்ற எதுவும் வரி பூரி பாஜி எதுவும் சாப்பிட்றியா? ஆனால் அவன் சொன்னால பூரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால, நீங்கள் சொல்லல நான் நல்லா இல்லைன்னு அவன்கிட்ட போய். இல்லை, ஒருத்தன் கேட்டான் கவுன் பாகா லே டேஸ்ட்டு அப்படின்னு சொன்னான். இல்லை, இந்த பொண்ணு பாவம் 500 ரூவா கொடுத்தால சில்லறை தான்னு சொல்கிறதுக்கு ட்ரெயின் போகிற ட்ரெயினை நிப்பாட்டுவானா, அவ்வளோ தாக்கத்து இருக்கான் அவன்கிட்ட. எல்லாம் போல் வச்சந்தான். இப்போ ஓடி குடு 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 குடுன்னு ட்ரெயினில் வந்து உட்காந்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடவை என்னன்னு தெரில, ஊருக்கு போகும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக போனேன். திருப்பி மும்பை போகும்போது எனக்கு வீட்டுக்கு போகிறக்கே விருப்பம் இல்லை. ஆமாம், அப்படியே ட்ரெயினில் உட்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்கள் இப்போ சம்மர் வெக்கேஷனில் எங்கே போக போகிறீங்க? நாங்கள் இனி அடுத்து எங்கே போகிறோம் என்ன போகிறோம்னு தெரியாது. இது ஏதோ அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, தம்பிக்கு உடம்பு சரியில்லை, பார்த்துட்டு ஓடி வந்துட்டோம். நீங்கள் உங்கள் லீவை எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறீங்க? பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சு போச்சா? உங்கள் பசங்க எந்த கிளாஸில் இருக்காங்க? சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இத்தோட முடிக்கிறேன். Tata, bye bye, love you, see you. Support பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல் ஃபேமிலி ஆங்கும். இது பார்த்துக்கங்க. இனி நான் கொடுத்த பைசா வசூல் பண்ணுறதுக்காக மேலே போய் படுத்து தூங்க போகிறேன். ஆமாம், ஏன்னா மும்பைக்கெல்லாம் போயிட்டேன்னா தூங்குறதுக்கும் டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கும் டைம் இல்லை. அதனால் கொடுத்த பைசா வசூல் பண்ணலான்னு சோலாப்பூர் ஸ்டேஷனுக்கு ஒரு டாட்டா சொல்லிவிட்டு இத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன்.